அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கேரளா மாநிலம் சொன்னாலே அந்த இடம் வந்து இயற்கையாக இருக்கும், பார்க்கறதுக்கு அங்கே போய் சுற்றி பார்த்துட்டு நல்லா அமைதியை தேடிட்டு வரலாம்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் வந்து ஞாபகம் இருக்குங்க. ஏன்னா சுற்றுலாத்தலங்க, எங்கே பார்த்தாலும் மரம் செடிகள் அழகிய பசுமை நிறைந்த இடமா கேரளா இருக்கும். அட கேரளா மாநிலத்தில் வயநாடு சொல்லிட்டு ஒரு மாவட்டம் இருக்குதுங்க. அந்த மாவட்டம் பார்த்தா சுற்றுலாத்தலம் தான். அங்கே பார்த்தீங்கன்னா தங்கிட்டு வரதும் சரி, இடத்த சுற்றி பார்த்துட்டு வரதும் சரி, நல்ல மனசுக்கு வந்து அமைதியை தேடும், நிம்மதியாக இருக்குங்க. அங்கே உடம்பு போனாலே நல்லாயிருக்கும். அந்த அங்கே சுற்றி வந்து தேயிலை தோட்டம் தாங்க. அங்கே பழங்குடி மக்கள் நிறைய பேர் வந்து தேயிலை தோட்டத்தை நம்பி தாங்க உயிர் வாழ்ந்துங்க பல வருஷமாக அங்கே இருக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அருவிகள் பார்க்கறதுக்கு ரம்மியமாக இருக்கும். நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்கிற வயநாடு அந்த மாவட்டம் தாங்க. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை விடிகாலம் ஒரு நிலச்சரிவு வந்ததுங்க. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டி இருக்குது அந்த வயநாடு மாவட்டம். அங்கே பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பருவமழை ரொம்ப தீவிரம் அடைஞ்சுதுங்க. அந்த தீவிரம் அடைஞ்சதால் என்ன ஆச்சு, ஒரு வாரம் மழை பெஞ்சுது. ஆனால் திங்கக்கிழமை வந்து விடிகாலம் ரெண்டு மணிக்கு இந்த மழை வந்ததுங்க. அங்கே பார்த்தீங்கன்னா முண்டக்கை, சூரமலா, மேப்பாடி இந்த மூணு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஊர் குழஞ்சி போயுதுங்க. ஆனால் முண்டக்கையில் மட்டும்தான் வந்து மக்கள் வந்து அதிகமாக வாழறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறுநூறு எழுநூறு குடும்பங்க முண்டக்கையில். அது கீழே தான் சூரமலா, அதுக்கப்புறம் வந்து மேப்பாடி. இந்த மக்கள் எல்லாருமே வந்து நில குலைஞ்சு போய் சின்ன பின்னமாக ஆயிட்டாங்க. மக்கள் வந்து யார் எங்கே இருக்கிறாங்க, எந்த இடத்துல இருக்கிறாங்க ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. எல்லாரும் வந்து கேரளா கவர்மெண்ட்டும் சரி, இந்திய கவர்மெண்ட்டும் சரி, எல்லாமே விழி பிதுங்கி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கேரளா கவர்மெண்ட் வந்து அங்கே மக்கள் எல்லா மக்களும் வந்து எல்லாரும் அங்கே தன்னார்வ தொண்டு எல்லாரும் போயிட்டு முன்னாடி போயிட்டு உதவ முடியுமான்னு சொல்லிட்டு எல்லாரும் போய் ஓடி போயிட்டு அங்கே போயிட்டு கஷ்டப்பட்டு உதவுறாங்க. அந்த மக்கள் யாருன்னா உயிரோட மீட்டுன்னு வர முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கிட்டத்தட்ட இதுவரையும் வந்து இரநூத்தி எண்பத்தி ரெண்டு பேர் வந்து செத்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இறந்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கணக்கு சொல்லிக்கிறாங்க, உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இரநூறு பேர் மேலே காணாமாங்க. ஆனால் முண்டக்கையில் மட்டும்தான் கிட்டத்தட்ட எழுநூறு குடும்பம் வந்தது. ஒரு ஒரு குடும்பத்துலேயும் அங்கே இருந்த எல்லாரும் வந்து மக்கள் வந்து கஷ்டப்பட்டு இறந்துக்கிறாங்க. பார்க்கும்போதே ஒரு சில வீடியோலாம் பார்க்கும்போது ரொம்ப மனசு ரொம்ப வேதனையாக இருக்குதுங்க. பாருங்கள், நம்மளுக்கே எப்படி இருக்குதுன்னா கேரளா மக்களும் சரி, அங்கே இருக்கிற தன்னார்வ தொண்டர்களும் சரி, அந்த பேரிடர் மீட்பு படை, இராணுவ படை, கப்பல் படை, அவங்களாம் எவ்வளோ எப் அந்த இடத்துல வந்து பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆனால் ஒரு சில வீடியோலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் மனசே வந்து ரொம்ப கஷ்டப்படுங்க. ஏன்னா அந்த வீடியோலாம் போட்டால் உங்களுக்கு வந்து மனசு ரொம்ப காயப்படுறாப்புல இருக்கும். ஏன்னா எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா கை தனியாக, கால் தனியாக ரொம்ப கஷ்டப்பட்டு இதுவாகுதுங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைய வந்து ஒரு இதுலேருந்து எடுத்துன்னு வந்துக்கிறாங்க, சடலமாக மீட்டுக்கிறாங்க, முள்ளு பதாலேருந்து மீட்டுக்கிறாங்க. பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்படி தான் இது போல் வந்து நிலச்சரிவு வந்து தெரிலங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மழை ஒரு வாரம் பெஞ்சதால் தென்மேற்கு பருவமழை ரொம்ப தீவிரம் அடைஞ்சிது. தீவிரம் அடைஞ்சதால் அந்த முண்டக்கை பகுதியில் பார்த்தீங்கன்னா நிலச்சரிவு வந்து விடிகாலம் ரெண்டு மணி வந்து எல்லாம் வந்து ரெண்டு மணிக்கு என்ன பண்ணுவோம், நம்ம எல்லாம் நல்லா தூங்குவோம். தூங்குற டைமில் இது போல் நடக்கும்னு சொல்லிட்டு யாருங்க தெரியும். அந்த மக்கள் வந்து எல்லோரும் நல்லா தூங்கிக்கிறாங்க. சரி கா மழை தானே பெய்யுது சொல்லிட்டு எல்லாம் நினச்சிருப்பாங்க. ஆனால் மழை வந்து இந்தளவுக்கு நிலச்சரிவாக மாறும், நம்ம எல்லாம் மரணம் அடையும்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா எங்கேயுமே யாருமே தேட முடியலையாங்க. அந்த அளவுக்கு வந்து கோரமான நிலை அங்கே இருக்குது. ஃபுல்லாக அருவி இடமா மாறிச்சுங்க. அது டூரிஸ்ட் பிளேஸ் எப்படி தெரியுமா இருங்க, நீ வீடியோலாம் இந்த முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வீடியோ பார்க்கும்போது எப்படி இருக்குது, டூரிஸ்ட் பிளேஸ் வந்து பார்க்கறதுக்கு ரம்மியமாக இருக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய நிலச்சரிவு, இவ்வளோ பெரிய மண் சரிவு, மக்கள் எல்லாம் மரணம் அடைத்து பாருங்கள். அந்த முண்டக்கைக்கும் சூரமாலாக்கும் ஒரு பாலம் ஒன்று இருக்குமாங்க. அந்த பாலம் வந்து இப்போ துண்டிக்கப்பட்டதால் மக்களை மீட்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அந்த பாலம் ஒரு பாலம் தாங்க சூரமலையும் முண்டக்கு முண்டக்கையும் வந்து ஜாயின் பண்ணுற அந்த இது. அங்கே வந்து சாலியார் சொல்லிட்டு ஒரு அருவி ஒன்று ஓடுதுங்க. அந்த அருவிக்கு வந்து இந்த பாலம் ஒன்று இருக்கும். அந்த பாலம் இல்லாததால் இங்கே இராணுவத்தில் இருக்கிற எல்லாருமே வந்து மீட்பு படையிலும் சரி, தன்னார்வ தொண்டும் சரி, யாருமே வந்து எதுவுமே பண்ண முடியலைங்க. அந்த பாலம் ஃபுல்லாக துண்டிக்கப்பட்டுதாங்க. அந்த உடல்லாம் மீட்கும் போது ரொம்ப கஷ்டப்படுறாங்க இராணுவத்துறை எல்லாருமே. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அரக்கோணத்தில் வந்து பேரிடர் மீட்பு படைக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா குன்னூரில் வெலிங்டனில் பார்த்தீங்கன்னா அங்கங்கிற இப்போ இராணுவத்தினர் போய்க்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூலூரில் இராணுவ ஹெலிகாப்டர் வந்து அமுச்சிக்கிறாங்க. தமிழ்நாடு அரசு அமுச்சிக்குது. தமிழ்நாடு அரசே வந்து முதலமைச்சர் வந்து ஃபஸ்ட்டு இது தெரிஞ்சவொடனே அஞ்சு கோடி ரூபா வந்து நிவாரணம் வந்து மீட்பு படைக்கு வந்து கொடுத்துக்கிறாரு. இந்திய பிரதமரும் வந்து என்னால் முடிஞ்ச உதவி என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ண சொல்லி சொல்கிறாருங்க. இப்போது நிறைய பேர் உடல் வந்து இருபது கிலோமீட்டர் அப்பால் வந்து எடுத்துன்னு வராங்க. பாருங்க, நம்மளுக்கு வந்து இந்த நியூஸு கேட்கும் போதும் சரி பார்க்கும் போதும் சரி எவ்வளோ கஷ்டமாகுது. ஆனால் அந்த உறவினர்கள்லாம் உயிரெல்லாம் விட்டவங்கள வந்து உறவினர்களும் எவ்வளோ கஷ்டப்படுறோம். ஒரு ஒரு குடும்பத்தையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு பேர் ஒம்பது பேர் இறந்துக்கிறாங்க. ஒரு வீட்டில் வந்து ஒரு ஃபோட்டோ ஒன்று பார்த்தாங்க. அவங்க ஃபேமிலியோடு அந்த ஃபோட்டோ வந்து எடுத்துக்கிறாங்க. அந்த வீட்டுக்கு முன்னாடி அந்த ஃபோட்டோ ஒன்று இருக்குது. அவங்க வந்து அவங்க மூணு பேர் அந்த ஃபோட்டோவில் இருக்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய இழப்பு பாருங்களேன். அதை வந்து எப்படி தான் அந்த இப்போ ஒரு ஃபோட்டோ வந்து வைரல் ஆகினு அந்த ஃபோட்டோ அது எவ்வளோ பெரிய மனசு கஷ்டம். பார்க்குறவங்க எல்லாருமே வந்து கஷ்டமாகுதுங்க. அந்த இடத்துல இடமே பார்த்தீங்கன்னா உரு குலைஞ்சு போயிடுது. இடம் வந்து அந்த பாறை, அந்த மண், அந்த தண்ணி எல்லாமே வந்து ஃபுல்லாக சேதம் அடைஞ்சிச்சுங்க கேரளாவில். அந்த கேரளா ஒரு வயநாடு மாவட்டம், அந்த முண்டக்கை, சூரமலா, மேப்பாடி இந்த இடம் வந்து சுத்தமாக வந்து சின்ன பின்னமாகி மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு க ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மழை எப்படி வந்து ஏது வந்து ஒன்றுமே புரியல. அந்த அளவுக்கு வந்து தென்மேற்கு பருவமழை சி தீவிரம் அடைஞ்சி மக்களை வந்து அங்கே இருக்கிற மக்களை ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. ஆனால் இது போல் வந்து எங்கேயுமே யாருக்குமே வரக்கூடாதுங்க. இந்த நிலச்சரிவுன்றது எப்படி எப்படி எடுக்கப்பாங்களோ தெரியல, எப்படி நடவடிக்கை எடுப்பாங்கன்னு தெரியல. ஆனால் இதுக்கப்புறம் தாங்க எவ்வளோ பேர் இறந்தாங்க, எவ்வளோ பேர் கன்ஃபார்ம்னு சொல்லிட்டு ஒரு நாலு நாள் ரெண்டு நாள் அஞ்சு நாள் ஆகும். கேரளா அரசே வந்து ரெண்டு நாள் துக்க நிகழ்வாக வந்து இதை அறிவிச்சுக்கிறாங்க. மத்திய அரசும் வந்து என்னென்ன முடியுமோ எல்லாத்தையும் நாங்கள் பண்ணுறோம், நீங்கள் கேளுங்கன்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. மத்திய அரசே வந்து இராணுவ படையெல்லாம் போய் முப்படை போய் அங்கே விரைந்ததுங்க. பாருங்கள், வீடுலாம் பாருங்களேன், ஒரு வீடு கூட இல்லைங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு மக்கள் வந்து காசு பணம்லாம் சேர்த்து எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டியிருப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா தேயிலை தேயிலை தோட்டத்தை நம்பி தாங்க இருக்கிறாங்க. அந்த தேயிலை தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா பழங்குடி மக்கள் தான் நிறைய பேர் அங்கே இருக்கிறாங்க. அந்த பழங்குடி மக்கள்லாம் வந்து ஒருத்தர் கூட இல்லைங்க. எல்லாரும் வந்து தண்ணியில் அடிச்சுன்னு போயிட்டாங்களாம் நிறைய பேர். எங்கே யாரை எங்கே தேடுறது ஒன்றுமே புரியலைங்களாம். இந்த வீடியோ பார்க்கும்போது தெரியும். இங்கே ஒரு நாய் ஒன்று மாட்டின்னு இருக்கு பாருங்க. இந்த வீடியோ கூட உங்களுக்கு மனசு வந்து கஷ்டப்படுத்துகிற போல இருக்கும். ஏன்னா இந்த இந்த ஒரு வீடியோ வந்து போட்டோன்னா உங்களுக்கு எதனா தெரியலாங்க. இந்த அளவுக்கு வந்து பெரிய பாதிப்பு இருக்குது. எல்லா நியூஸில் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அங்கே ஒருத்தர் என்ன பண்ணுறா, நாயை வந்து மீட்கிறதுக்கு என்னென்ன மு நடவடிக்கை எடுக்க முடியுமோ அதெல்லாம் எடுக்கிறாருங்க. ஆனால் உண்மையில பார்த்தீங்கன்னா அங்கே தேசிய பேரிடர் மீட்பு படை, இராணுவ படை, கப்பல் படை, அப்போ தன்னார்வ தொண்டு அவங்களாம் கண்டிப்பாக வந்து கையெடுத்து கும்பிடலாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்க உயிரை வந்து சுத்தமாக மதிக்காத அங்கே மக்களை காப்பாற்றணும், அங்கே இருக்கிற ஒரு உயிரைனா மீட்டுன்னு வரணும், யாருக்குமே எந்த பாதிப்பு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து அங்கே இருக்கிற ஆள் வந்து எல்லாரும் கஷ்டப்படுறாங்க. இது பெரிய வந்து ஒரு பெரிய ஒரு சம்பவங்க. இது சம்பவம் வந்து வரலாற்றை வந்து இது போல் யாருக்குமே வரக்கூடாது. எந்த மாநிலம் கேரளா மக்களுக்கு எல்லாருக்குமே நம்ம வந்து ஒன்றா சேர்ந்து ப்ரேயர் கண்டிப்பாக பண்ணிக்கணுங்க.